ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் இந்த நாலாவது லெசனுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ இதில் நாங்கள் பார்க்க போகிறது முக்கியமான விஷயம் என்னென்றால், ஒரு ப்ரொஜெக்டை எப்படி ஸ்டடி பண்ணுறேன்னு சொல்லி. இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் லொக்கேஷன் வந்து KSA, Saudi Arabia, company ABC construction, project வந்து start date 3 Jan 2026, project finish வந்து 30 July 2026, duration 209 days, calendar days. இதான் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கிற சமரி. அடுத்தது நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பிஓக்யூ. பிஓக்யூவில் வந்து நாங்கள் முக்கியமாக ஒரு ப்ரொஜெக்ட் பிளான் ஒன்று செய்கிறேன்னு சொன்னால் பிஓக்யூ முக்கியமாக எங்களுக்கு தேவையான ஒரு விஷயம். அடுத்தது கண்ட்ராக்ட் டாக்குமெண்ட்ஸ், அடுத்தது ப்ரொஜெக்டோட ரோவிங்ஸ். ஸோ எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது இந்த பிஓக்யூ மட்டும்தான் இந்த ப்ரொஜெக்டை நாங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு. ஸோ அதில் நாங்கள் ஸ்டடி பண்ணி பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. பில்டிங்ஸை டிவைட் பண்ணியிருக்காங்க. இதில் 1 2 3 4 5 6 7 பில்டிங்ஸ் இருக்குது. அதே போல் மெயின் டைட்டில் வந்து ஒரு ஒன்றுக்கும் கொடுத்துருக்காங்க, கோட் கொடுத்துருக்காங்க. கோட்டில் போய் பார்த்தோம்னு சொன்னால் மில் ஒர்க் இருக்குது, டிம்பர் சீலிங் ஒர்க்ஸ் இருக்குது, டிம்பர் டோர் ஒர்க்ஸ் இருக்குது, டிம்பர் வால் இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பில்டர் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. இதில் எல்லா டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்து வந்திருக்காங்க. ஸோ இதில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு எத்தனை லைன் ஐட்டம் இருக்குன்னு சொன்னால் 169 லைன் ஐட்டம்ஸ் இருக்குது. இவ்வளோ நாங்கள் ப்ரொடக்ஷனுக்கு கொடுக்கணும். ஸோ அதில் யூனிட்டும் இருக்குது, பில் ஆஃப் குவான்டிட்டியும் இருக்குது. காஸ்ட் வந்து இந்த ப்ரொஜெக்ட்டுக்கு நம்மளுக்கு தரலை. நம்ம ரிசோர்ஸ் லோடிங், காஸ்ட் லோடிங் இந்த ப்ரொஜெக்டில் நம்ம செய்ய போகிறதில்லை. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஒரு மீடியம் லெவலான ப்ரொஜெக்ட் ஒன்று எடுத்து அதை செய்யக்குள்ளே டீட்டெயிலாக எல்லாத்தையும் நாங்கள் சொல்லித்தரோம். இந்த ப்ரொஜெக்ட் வந்து இதோட நாங்கள் லிமிட் பண்ணுறோம்.